الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن في الجسد مضغة إذا صلحت صلح الجسد كله وإذا فسدت فسد الجسد كله ألا وهي القلب، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியுமே கொல்லவனாகிய அல்லாஹிற்கு உரித்தாகட்டுமாக. எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்வை அடிப்பெறலாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபீன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி எனது உரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கை குறித்தான அல்லாஹின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே ஒரு அற்புதமான வசனம் ஒன்றை சொல்கிறான். ஒரு அற்புதமான வசனம் என்று சொல்வதற்கு காரணம், அந்த வசனத்திலே அல்லாஹ் இந்த உள்ளம் அது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், அந்த உள்ளம் அதனுடைய பண்பு என்னவாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லிவிட்டு, அந்த உள்ளம் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் வருகின்ற பொழுது அல்லாஹ் என்ன செய்வான் என்பதையும் சொல்கிறான். அல்லாஹ் பரிசுத்த குர்ஆனிலே சொல்கின்ற பொழுது, இல்லா மன் அதல்லாஹ பிகல்பின் சலீம், அல்லாஹ்விடத்திலே யார் வருவாரோ, மன் அதல்லாஹ, எந்த நிலையில் வரணும் அப்படின்னா பிகல்பின் சலீம், பரிசுத்தமான உள்ளத்தோடு யார் வருவாரோ அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்துகிறான்.
அப்ப அல்லாஹ் இங்க வேற எதையுமே சொல்லல. நீங்க அல்லாஹ்ட்ட நாளைக்கு எப்படி வரணும்னா பரிசுத்தமான உள்ளத்தோடு வரணும். கல்புன் சலீம், தூய்மையான உள்ளம், பரிசுத்தமான உள்ளம். அப்ப பரிசுத்தமான உள்ளம் என்பது என்ன? அறிஞர் பெருமக்களிடத்திலே குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் பல்வேறுபட்ட விஷயங்களை சொன்னார்கள். இதெல்லாம் இருந்தால் பரிசுத்தமான உள்ளம், இந்த பண்புகள் உடையவனாக இருந்தால் அவன் பரிசுத்தமான உள்ளத்தை உடையவனாக இருக்கிறான். முஹம்மது இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ் சொன்னார்கள், எவன் அல்லாஹுவை அல்லாஹ் இருக்கிறான் என்று சத்தியம் கொண்டு, மறுமை நாள் என்று நிச்சயமாக ஏற்படும் என்று சத்தியம் கொண்டு, மரணித்த பிறகு கபரிலே இருந்து எழுப்பப்படுவோம் என்று சத்தியம் கொள்கிறானோ அவன் உள்ளம்தான் பரிசுத்தமான உள்ளம். இது ஒரு விளக்கம். முஹம்மது அபு உஸ்மான் நைசாபுரி ரஹிமஹுல்லாஹ் சொன்னார்கள், தூய்மையான பரிசுத்தமான உள்ளம் என்பது அல் ஹாலி அனில் பிதஆ, மார்க்கத்தில் எதெல்லாம் சொல்லப்படவில்லையோ, அல்லாஹ் ரசூல் மூலமாக எது வழிகாட்டப்படவில்லையோ அப்படிப்பட்ட புதுமையான காரியங்களை விட்டும் தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளக்கூடியவர். அடுத்து சொன்னார்கள், அதோடு பெருமானாருடைய வாழ்க்கையின் மீது அலாபதிய ஒரு நேசத்தை கொண்டு அதனோடு இணக்கமாக இருக்கக்கூடிய உள்ளம்தான் பரிசுத்தமான உள்ளம். அறிஞர் பெருமக்கள் இப்படியெல்லாம் அழகான வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார்கள். இமாம் இப்னுல் கய்யூம் ரஹிமஹுல்லா, இப்னுல் கய்யூம் ரஹிமஹுல்லாஹுவை தெரியாத உலமா பெருமக்கள் இருக்க முடியாது. அவர்கள் ஒரு அழகான விளக்கத்தை சொல்கின்றார்கள். அதனால் அதற்கு முன்பாக ஒரு ஹதீஸை உங்களுக்கு முன்பாக நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அற்புதமான, இன்னைக்கு சைக்காலஜிக்கல்ல ஒரு நாற்பது பக்கம் ஐம்பது பக்கத்தில் எழுதக்கூடிய தியரி இன்னைக்கு எழுதுறானுங்க. பேசிக் சைக்காலஜி நீங்க போய் சேர்ந்தீங்கன்னா ஒரு டாபிக்ல ஒரு நாற்பது பக்கம் இருக்கக்கூடிய விஷயத்தை பெருமானார் இரண்டே இரண்டு வரிகளில் அழகாக சொன்னார்கள். பெருமானார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய சைக்காட்டிஸ்ட். அப்ப பெருமானார் சொல்லக்கூடிய வார்த்தை பாருங்க, இன்ன ஃபில் ஜஸதி முல்கதன், மனிதனுடைய உடம்பில் ஒரு சதை துண்டு இருக்கின்றது. இதா சலஹத், அந்த ஒரு சதை துண்டு மட்டும் சரியாக இருந்து விட்டால், அது பரிசுத்தமாக இருந்து விட்டால், சலஹல் ஜஸது குல்லு, அந்த அடியானுடைய உடல்கள் உறுப்புகள் எல்லாம் சரியாக இருக்கும். அடுத்த வார்த்தை சொன்னாங்க, வ இதா ஃபஸதத், அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஒரு சதை துண்டு அது மாத்திரம் கெட்டு போய்விடுமையானால், நோயால் பாதிக்கப்படுமையானால், ஃபஸதல் ஜஸது குல்லுஹு, உடலுடைய அத்தனை உறுப்புகளும் உடம்புகளும் அது முழுக்க வீணானதாக கெட்டு போனதாக மாறிவிடும்.
பெருமானார் சொல்லிவிட்டு அந்த சதை பகுதி என்னென்பதை சொல்கிறார்கள். அலா வகியல் கல்ப், அதுதான் அறிந்து கொள்ளுங்கள் அடியார்களே, தோழர்களே, அதுதான் இந்த உள்ளம். இந்த உள்ளம் சரியாக இருந்து விட்டால் உடலுடைய உறுப்புகள் அனைத்தும் சரியாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப ஹண்ட்ரடுக்கு ஆயிரம் பர்சன்டேஜ் ரொம்ப சரியான விஷயம். இன்னைக்கு நீங்க சைக்காலஜி கிளாஸுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் நாள்ல அவன் ஐநூறு நாள் எடுக்கிற வகுப்பு என்னன்னா, உன் மனதை நீ சரிப்படுத்து. பெருமானார் இரண்டே வார்த்தையில் சொல்லிவிட்டார்கள், உன் மனம் உள்ளம் தான் அடிப்படை, உறுப்புகள் அடிப்படை அல்ல. உதாரணமா உள்ளத்துல அல்லாஹ்வுடைய பயம் இருந்தா பாங்கு சொன்ன உடனே உறுப்புகள் தானாக பள்ளிக்கு வரும். உள்ளத்தில் அல்லாஹ்வின் மீதான இஹ்லாஸ், எதை செஞ்சாலும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் செய்வன் இருந்தாருன்னா உறுப்பு எதை செஞ்சாலுமே அல்லாஹ்வுடைய திருப்தியை மட்டும் நாடும். அதே உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய பயம் இருந்தால், அல்லாஹ்வுடைய பயம் இருந்தா பாவம் செய்யும் போது உறுப்புகள் பின்வாங்கும். ஏ உள்ளத்தில் உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயம் இருப்பதால் உறுப்புகள் அதை செய்ய தயங்குகின்றது. அவ உள்ளத்துடைய கண்ட்ரோல் இன்ஜின் யாருன்னா, உடல் உறுப்புகளின் இன்ஜின் யாருன்னா உள்ளம் தான். நாம் என்ன செய்யறோம்னா வண்டியில கிளாஸ் மாத்துறோம், சீட் கவர் மாத்துறோம், ஸ்டேரிங் சரி பண்றோம், ஹார்ன் வைக்கிறோம், எல்லாம் பண்ணிடுறோம். ஆனால் அடிப்படையில செய்ய வேண்டிய இன்ஜின் அதை சரி செய்யறது இல்லை. ரோட்ல சீஸ் ஆயிருது, டமார் நடிச்சு ஆக்சிடென்ட் ஆயிருது. சங்கை கொடுத்தான் அல்லாஹ் நடிகார்களே, அதே உள்ளத்திலே மனோ இச்சை இருக்குமேனால், மனோ இச்சை ஆபாசமான எண்ணம் இருக்குமேனால் அவன் உறுப்புகள் விபச்சாரம் செய்ய செல்கின்றது. அவன் உள்ளத்திலே தற்பெருமை இருக்குமேனால் அவன் பார்வை பார்க்கின்ற போது பிற மக்களை தரம் தாழ்த்தி மட்டப்படுத்தி பார்க்கின்றது. அவன் உள்ளத்திலே பேராசை குடிகொள்ளுமையினால், அவன் உள்ளம் பேராசையால் நோய்வாய்ப்படுமையினால் உடல் உறுப்புலாம் பிளான் போடுது, எவனை எப்படி ஏமாத்தலாம், எவன் சொத்து ஆட்டை போடலாம். ஏன் உள்ளம் சரியில்லை? உள்ளத்தின் மீது நோய் உறுப்புகள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும். உள்ளத்தின் மீது ஆரோக்கியம் உடல் உறுப்புகளையும் சரியாக வைக்கும். அதனால ஒருத்தர் தவறு இழைப்பதற்கு அடிப்படை உள்ளம் பரிசுத்தமாக இல்லாதது. ஒருவன் அல்லாஹுவை நெருங்குவதற்கு அடிப்படை உள்ளம் பரிசுத்தமாக இருப்பது. பெருமானார் சொன்னாங்களா இல்லையா? ஒருத்தர் அல்லாஹ்வுக்கு முன்னால ரொம்ப பணிவா தொழுகிறாரு, கரெக்டா சுன்னத்தான நபி சொன்ன மாதிரி ரொம்ப அழகா தொழுகிறாரு. ஆனால் உள்ள என்ன சொல்லுதுன்னா, அல்லாஹ்வுக்காக இல்ல, என்னை பார்க்கிறவங்களா என்னை பார்த்து நல்ல தொழுகையாளிங்க மாஷா அல்லாஹ் எப்படி தொழுகிறாரு பாருங்கன்னு பாராட்டணும் என்பதற்காக தொழுதால் அந்த முழு நேரம் உன்னுடைய உறுப்பு என்னதான் தியாகம் பண்ணாலும் அது இபாதத் அல்ல, ஷிர்க். ஏன்? உள்ள சரியில்லை.
லட்ச ரூபாய் எடுத்து கொடுக்கிறாய், கல்வி நிலையங்களுக்கு, பள்ளிவாசலுக்கு, மஸ்ஜிதுக்கு கொடுக்கிறாய், பத்து லட்சம் கொடுக்கிற, இருபது லட்சம் கொடுக்கிற, நீ செஞ்ச வேலை மிகப்பெரிய தியாகமான வேலை. அதனோட இன்ஜின் உள்ளம் என்ன சரியா இல்லை. என்னைய பார்த்து எல்லாம் பெரிய பணக்காரன்னு சொல்லுங்கிறதுக்காக வேண்டி இருந்துச்சு அப்படின்னா, அல்லாஹ்வுடைய பொருத்தம் இல்லை அப்படின்னா, ஒரே ஒரு எண்ணத்தின் மாற்றம் தான் அந்த ஒட்டுமொத்தமான தர்மமும் பொசுக்கப்பட்டு பாழாக்கப்பட்டு விடும். என்ன சொல்ல போனா அது ஷிர்க்குன்னு சொல்லுது ஹதீஸ். மன் யுராஇ மன் தசத்தக யுராஇ ஃபகத் அஷ்ரக. எவன் தர்மத்தை பிறரின் புகழுக்காக செய்வானோ, பிறரை பிறர் பாராட்ட வேண்டும் என்பதற்காக செய்கிறானோ, ஃபகத் அஷ்ரக, அவன் ஒரு வகையான அல்லாஹ்விற்கு இணை வைத்து விட்டான். அப்ப அதனால உள்ளம் என்பது அது இன்ஜின் மாதிரி, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் அவங்க எழுதுறாங்க கிதாபுகள்ல, அல் கல்பு அமீருல் பதன். அற்புதமான வாசகம், சிம்பிளா சொன்னாங்க, the heart leader of body parts. உள்ளம் என்பது அதுதான் தலைவர். யாருக்கு? உடலுடைய அத்தனை உறுப்புகளுக்கும் அதுதான் தலைவர். இது எப்படி செயல்படுதோ அதே மாதிரிதான் அது செயல்படும். உள்ளம் சரியாக இருந்தால், உள்ளத்தின் பாவை சரியாக இருந்தால், எண்ணம் சரியாக இருந்தால் அவன் உறுப்புகளும் பேச்சும் சரியாக இருக்கும். ஒருத்தன் அசிங்கமா பேசுறான் அப்படின்னாலே அவன் உள்ளம் குப்பையா நிரம்பி இருக்குது, அதுல ஒரு பகுதி தான் வெளியே வருதுன்னு அர்த்தம். ஒருத்த ஆபாசமா பாக்குறான்னா பார்வை தவறு இல்ல, அவன் உள்ளம் ஆபாச குப்பையால் நிரம்பி இருக்கின்றது. யாரை பார்த்தாலும் ஆபாசம், இன்னால் இல்ல. ஒருத்தன் பேசுகின்ற பொழுது ஆபாசமா பேசுறான், அவன் ஆபாசமா பேசல, அவன் உள்ளம் ஆபாசமா இருக்குது. ஆபாசத்தின் பக்கமாக, ஹராமின் பக்கமாக நடக்கிறான், அவன் கால்கள் நடக்கவில்லை. அந்த ஆபாசமான அருவருப்பான அசுத்தமான உள்ளம் அவனை தள்ளுகிறது, ஹராமின் பக்கமாக தள்ளுகிறது. பார்த்துக்கலாம், வட்டி தானே, ஒரு நாள் பாட்டில் தானே, போயிட்டு போய் சாப்பிட்டுக்கலாம், நாள் தௌபா செஞ்சுக்கலாம். உறுப்புகள் பேசவில்லை, அந்த வாயை உள்ளம் பேச வைக்கிறது. ஏன்? உள்ளம் அருவருப்பா இருக்குது. இப்ப மார்க் என்ன சொல்லுதுன்னா, குர்ஆன் ஹதீஸ்ல ஏராளமான ஆதாரங்கள், உன் உள்ளம் சரியாக இருந்தால்தான் உன் உடல் சரியாக இருக்கும். அதனால ஈமான்ல முதல் நிபந்தனை என்னன்னா, நீ வாயில சொல்றது இல்ல, வாயில லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டாரு, உள்ளத்துல ஒண்ணுமே இல்லையே. தஸ்தீகும் பில் கல்ப், அறிஞர் பெருமக்கள் சொல்வார்கள், ஈமான் என்பது நீ உள்ளத்தால் உறுதி கொள்வது, அப்புறம் தான் நாவால முடிகிறது. அப்ப உள்ளம் என்பது அமீருல் பதன், நம்முடைய எல்லா உடல் உறுப்புகளின் தலைவன். அந்த உள்ளத்தை நாம் எதுவாக வைத்திருக்கிறோம்? அசுத்தமாக வைத்திருக்கிறோமா? ஆபாசமாக வைத்திருக்கிறோமா? அல்லாஹ்வினுடைய பிரியத்தை கொண்டு நிரப்பி இருக்கிறோமா? அல்லாஹ்வின் பயத்தை கொண்டு நிரப்பியிருக்கிறோமா? எதை செய்தாலும் அல்லாஹ்விற்காக மட்டுமே என்ற எண்ணத்தை கொண்டு அடைத்திருக்கிறோமா?
உள்ளம் எப்படி இருக்கிறது? ஒண்ணு, உள்ளம் கஸ்தூரியால் நிறைந்த நிறைந்ததாக இருக்கும், இல்லை என்றால் குப்பை தொட்டியாக இருக்கும். அப்ப அதனால அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லிட்டான், நீ எப்படிப்பட்ட உள்ளத்தோடு வருகிறாயோ அதுதான் உன் முடிவு. மன் அதல்லாஹ பிகல்பின் சலீம், நீ பரிசுத்தமான உள்ளத்தோடு நீ வந்தால் உனக்கு கண்ணியப்படுத்தப்படும். என்ன அர்த்தம்? பரிசுத்தமான உள்ளம் இருந்தால் உன்னுடைய எல்லா செயல்களும் பரிசுத்தமாகவே இருக்கும். சங்கை குறித்தான் அல்லாஹ் நபியார்களே, இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் ரொம்ப அற்புதமா சொன்னார்கள். அற்புதமா உள்ளம் அது பரிசுத்தத்தினோட அடையாளம் என்ன சொன்னார்கள்? அது மோசடியை விட்டு நீங்கி இருக்க வேண்டும், பொறாமை விட்டும் நீங்கி இருக்க வேண்டும், குரோதத்தை விட்டும் நீங்கி இருக்க வேண்டும். யார் மேலேயும் பொறாமை, குரோதம், வஞ்சகம் எதுவுமே இருக்காது. அல் ஹசத், எல்லா விதமான கபலங்களை விட்டும் உள்ளம் நீங்கி இருக்கும். அதே போல சொன்னால் ஹுப்பு துன்யா, உலகத்து மேல ரொம்ப பேராசை இருக்காது. வீடு கட்டணும் தான், கார் வாங்கணும், எல்லாம் செய்யணும் தான். ஆனா அளவுக்கு மீறி பேராசை, எந்த அளவுக்கு? உலகத்தை மறக்கடிக்கின்ற அளவிற்கு, அடுத்தவனை ஏமாற்றுகின்ற அளவிற்கு பேராசை இருந்தால் இந்த உள்ளம் பரிசுத்தமான உள்ளம் அல்ல. ஒரு ரியாசா, எந்த பதவிக்கு யார் ஆசைப்படுகிறார்களோ அப்படிப்பட்ட உள்ளம் தூய்மையான உள்ளம் இல்லை. உனக்குள்ள ஷஹ்வத்தின் துஆரிது அம்ரா, உன்னோட எல்லா காரியத்திற்கும் இடையூறாக இருக்கக்கூடிய ஷஹ்வத், மனோ இச்சை, அதை விட்டு உன் உள்ளம் பரிசுத்தமா இருக்கணும். ஒண்ணும் இல்ல, யாருடைய உள்ளத்திலேயாவது மனோ இச்சை வந்துட்டாலே அவன் காரியம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. போன் மீதான மனோ இச்சை, ஒரு பெண் மீதான மனோ இச்சை, ஒரு விளையாட்டின் மீதான மனோ இச்சை, ஹராமின் மீதான மனோ இச்சை உள்ளத்தில் வறுமையினால் அவனுடைய டுவெண்ட்டி ஃபோர்ஸ் அவர் வாழ்க்கை அவன் நினைச்ச மாதிரி இருக்கவே இருக்காது. தடம் புரண்டு போயிடும். உலகத்துடைய விஷயத்தை சாதிக்க முடியாது, மறுமையின் விஷயத்திலும் சாதிக்க முடியாது. அப்ப எல்லா விஷயத்தை விட்டும் உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். சங்கை குறித்தான் அல்லாஹ்வுடையார்களே, இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா தன்னுடைய அந்த விளக்கத்துல சொல்லிட்டு கடைசியா அஞ்சு விஷயம் சொன்னாங்க. சுருக்கமா சொல்ல போனோம்னா உள்ளத்தின் தூய்மை என்பது ஐந்தே ஐந்து விஷயங்கள் தான். ஒண்ணு சொன்னார்கள், உள்ளம் என்பது முழுக்க முழுக்க ஷிர்க், இணை வைத்தலை விட்டும் சுத்தமாக இருக்கணும். இரண்டாவது சொன்னார்கள், பித்அத்துன் துஹாலிஃபு சுன்னா, நபியுடைய வாழ்க்கைக்கு மாற்றமாக இருக்கக்கூடிய பித்அத்துகள் நாம உருவாக்கி கொண்டவைகள். எங்க வீட்டுல முன்னாடி எல்லாம் செய்வாங்க, ஊர் வழக்கங்க, குடும்ப வழக்கங்கன்னு சொல்லி செய்யறோம் இல்ல, எந்த அடிப்படை இல்லாத புதிதான காரியங்கள், அதை விட்டும் உள்ளத்தை தூய்மைப்படுத்துதல். ஷஹ்வத்துன் துஹாலிஃபுல் அம்ர், உன்னுடைய காரியங்களை மாற்றமாக செய்யக்கூடிய மனோ இச்சை, எதை மேலையுமே இச்சை கொள்ளாத, உன் உள்ளம் சுத்தமாக இருக்கும். நாலாவது சொன்னார்கள், கஃப்லத்துன் துனாகிதுல் அத்கர், அல்லாஹ்வை மறக்கடிக்கக்கூடிய அந்த பொடுபோக்கு தரும் அந்த மறதி, அதை விட்டும் உன் உள்ளத்தை தூய்மையாக வைத்துக்கொள். அல்லாஹ் எப்பவும் மறந்துடாத, எந்த சூழ்நிலையிலும், சோதனையிலும் சரி, சந்தோஷத்திலும் சரி, துக்கத்திலும் சரி, அல்லாஹ்வை மறந்துடாத. அப்படி அல்லாஹ்வை மறக்கடிக்கின்ற விஷயத்தை விட்டும் உன் உள்ளத்தை தூரமாக்கிறேன். ஐந்தாவது சொன்னார்கள், ஹவா யுனாகிதுல் இஹ்லாஸ், பேராசை.
முகஸ்துதி என்ற பேராசை, நம்மளை யாராவது பாராட்ட மாட்டாங்களா, அல்லாவிற்காக மட்டுமே என்ற சிந்தனைக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த பேராசை, என்னை எல்லாரும் பாராட்டணும், நான் செய்யக்கூடிய வணக்கங்களை பார்த்து எல்லாரும் போற்றணும், அந்த சிந்தனை விட்டு உள்ளத்தை தூரமாக்கிரு, உன் உள்ளம் சுத்தமாக இருக்கும். இமாம் இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அற்புதமான விளக்கங்கள் நமக்கு முன்னால் சொல்லி சென்றிருக்கிறார்கள். சொன்ன குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை அது முழுக்க முழுக்க உள்ளத்தை சுத்தப்படுத்திய வாழ்க்கை, உள்ளத்தை முழுக்க முழுக்க அழகாக வைத்துக் கொண்ட வாழ்க்கை. ஒண்ணில்லை, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு ஹதீஸ்ல இமாம் புகாரி முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்றாங்க. சொல்லுவாங்க, ஒரு நபி அந்த நபி சொல்வதை போல இருக்கிறது என்று பெருமானாருடைய ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கூட்டத்தாருக்கு போய் சத்தியத்தை சொல்றாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறார்கள். சத்திய கொள்கை எடுத்து வைக்கின்ற பொழுது வரபஹு, அந்த கூட்டத்தார்கள் அந்த நபி அடித்தார்கள். ஃபஅதமூஹு, அவர்களை முழுக்க முழுக்க ரத்தமாக மாத்தினார்கள். அப்ப அந்த நபி என்ன செஞ்சாருன்னா, ரத்த சொட்டு கீழே விழுந்துட்டா அது சாபமா போயிருமேன்னு சொல்லி அந்த ரத்தத்தை தன் முகத்திலேயும் துடைத்துக் கொண்டார்கள். ஏன்னா விழுந்துட்டா அடிச்சவன் ஃபுல்லா சாபத்துக்கு ஆயிடுவான். அதனால அந்த நபி என்ன செஞ்சாருன்னா, மக்கள் எல்லோரும் அடித்த பொழுதும் சத்தியத்திற்காக அடி வாங்கிய பொழுதும் ரத்தத்தை முழுக்க துடைத்துக் கொண்டு சொன்ன வார்த்தை தான் முக்கியம். அல்லாஹு மக்ஃபிர் லிகௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமூன். ஒரு அற்புதமான வரலாற்று சிறப்புமிக்க வார்த்தை சொன்னார்கள் அந்த நபி. அந்த நபி யாரும் இல்லை, பெருமானார் தான் சொன்னார்கள், யா அல்லாஹ் என்னுடைய இந்த கூட்டத்தாரை மன்னிப்பாயாக, ஏனென்றால் இவர்கள் அறியாதவர்கள். ஃபஇன்னஹும் லா யஅலமூன். அடி வாங்கிய பிறகு ரத்தம் சொட்ட சொட்ட சொன்ன வார்த்தை. இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹ் இந்த ஹதீஸுக்கு கீழே நாலு விஷயத்தை சொல்லுவாங்க. நபியுடைய வார்த்தையில் நமக்கான நாலு படிப்பனை. ஒன்று, தன்னை அடித்தவன் தனக்கு அநியாயம் செய்தவனை மன்னித்தார்கள், ஒண்ணு. ரெண்டாவது வார்த்தை பாருங்க, அல்லாஹ் மக்ஃபிர் லிகௌமி, தன்னை யார் அடித்தார்களோ துன்புறுத்தினார்களோ அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடினார்கள். தெரியாம பண்ணிட்டான் அல்லாஹ், என்ன தெரியாம அடிச்சுட்டான், மன்னிச்சிருந்தாங்க. குணத்தில் உயர்ந்ததை பாருங்கள். மூணாவதா சொன்னாங்க, பெருமானாருடைய வார்த்தையை பாருங்க, ஃபஇன்னஹும் லா யஅலமுன். நபியே அல்லாஹ்ட்ட சொல்றாங்க, யா அல்லாஹ், யா அல்லாஹ், அவங்க ஏதோ தெரியாம செஞ்சிட்டாங்க யா அல்லாஹ். அவர்களுக்கான தங்கடத்தை அவர்கள் சொல்லவில்லை, பெருமானார் சொல்கிறார்கள், அவர்கள் என்னை அடித்தது தெரியாமல் யா அல்லாஹ். குணத்தின் வெளிப்பாட்டை பாருங்க. நாலாவதா பாருங்க, இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் சொல்லுவாங்க, பெருமானாருடைய அந்த குணத்தை உயர்ந்ததை பாருங்கள். நபி சொல்லும் போது அந்த கூட்டம்னு சொல்லல, பெருமானார் என்ன சொன்னாங்கன்னா, லிகௌமி, என்னுடைய கூட்டம், தன்னையும் அந்த கூட்டத்தோடு இணைத்துக் கொண்டார்கள். ஏன்னா தன்னை தனியா சொல்லிட்டு அவங்க வேற மாதிரி எதிரியா மாறிடுவாங்க. அதனால பெருமானார் சொன்ன வார்த்தை என்னன்னா, என் கூட்டத்தை, தன் கூட்டமே அவர்களுக்கு மிகப்பெரிய அநியாயத்தை செய்திருந்தாலுமே கூட பெருமானாருடைய துஆ, இதுதான் குணம். யாரை பற்றியும் உள்ளத்திலே தவறான எண்ணங்களை வைத்துக் கொள்ளாமல் இருப்பது, இதுதான் கல்பே சலீம், பரிசுத்தமான உள்ளம்.
பெருமானார் தான் மட்டும் அப்படி இல்லை, சஹாபாக்களையும் அப்படித்தான் உருவாக்குனாங்க. சஹாபாக்கள் எந்த நிலையிலும் அவர்கள் உள்ளம் கலங்கிவிடக்கூடாது, அசுத்தமாகி விடக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தார்கள். சமூகத்தினுடைய தலைவர்கள், அறிஞர் பெருமக்கள் அப்படிதான் இருக்கணும். தன்னை சுத்தி உள்ளவங்களை தவறான எண்ணத்தை உருவாக்கக்கூடாது, தவறான வழி நடத்தக்கூடாது. ஒண்ணுமில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வருஷமும் ரமலான் மாசத்தினுடைய கடைசியில இஅ்திகாஃப் இருப்பாங்க. அது மாதிரி இஅ்திகாஃப் இருக்கிறார் கடைசி பத்து நாள். அப்ப இஅ்திகாஃப் இருக்கிற சமயத்தில சஃபியா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா, சஃபியா நாயகி பெருமானாருடைய மனைவி, பெருமானாரை பார்த்து விட்டு செல்வதற்காக வேண்டி சஃபியா நாயகி பள்ளிவாசலுக்கு வராங்க. வந்ததுக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஃபியா நாயகி அவர்களும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கிறாங்க. பேசி முடித்ததற்கு பிறகு சஃபியா நாயகி வீடு திரும்புவதற்காக வேண்டி பள்ளிவாசலில் இருந்து வெளியே வருகிறார்கள். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஃபியா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அனுப்பி வைப்பதற்காக வேண்டி கூடவே வராங்க. எந்த கேட்டு வழியா? உம்மு சலமாவோட கேட்டு வழியா. அன்னைக்கு மஸ்ஜித் நபியில சில கேட்டுகள் இருந்துச்சு, அடையாள கேட்டுகள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய கேட்டு வழியா பள்ளிவாசலை விட்டு வெளியே வராங்க. இவங்க வெளியே வரல, அனுப்புவதற்காக வேண்டி வராங்க. சஃபியா நாயகி முன்னால் செல்ல நபி பின்னால் வருகிறார்கள். இப்ப ரெண்டு பேரும் கேட்டுக்கு பக்கத்துல வந்த உடனே ரெண்டு அன்சாரி சஹாபிகள் கடந்து போறாங்க. இரவு நேரம் கடந்து போகும்போது பெருமானாரை பார்த்தவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொல்றாங்க. பெருமானார் அவர்களும் பதில் சலாம் சொல்லுகிறார்கள். ஆனா கூட இருந்தது யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. பெருமானார் உடனே என்ன செஞ்சாங்க தெரியுமா? சொன்னாங்க, ரிஸ்லிகுமா, ரெண்டு பேரும் கொஞ்சம் நில்லுங்கன்னா சொல்லிட்டு சொன்னாங்க, இன்னஹா சஃபியா, இது வேற யாரும் இல்ல வாப்பா, இது என்னுடைய மனைவி சஃபியா தான். நான் பேசிக் கொண்டிருப்பது அந்நிய பெண் அல்ல, அது என்னுடைய மனைவி சஃபியா. அப்ப அந்த ரெண்டு பேரும் சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவன், நாங்கள் உங்களை பற்றியே எண்ணிவிட போறோம் தவறாக. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான வாசனம் சொல்றாங்க, இன்ன ஷைத்தான யப்லுகு மினல் இன்சான் மப்லகத்தம். ஷைத்தான் எங்க இருக்கான்னா மனிதனுடைய உடம்புல அல்ல, மனிதனின் ரத்தத்தில் ஓடுகிறான். அதனால என்ன செய்வான்னா, வைன்னி ஹஷீது அன் யக்திஃப ஃபீ குலூபிகுமா ஷைஅன், அதனால நான் என்ன பயப்படுறேன்னா, நான் நபி தான் உங்களுக்கு தெரியும் தான், இருந்தாலும் ஷைத்தான் ஏதாவது வேலை பார்த்துருவான், உங்க உள்ளத்தில் தேவையில்லாத சந்தேகத்தை உருவாக்கி விடுவான் என்பதை பயந்துதான் அது சஃபியா என் மனைவி என்று நான் சொன்னேன். இங்க ரொம்ப முக்கியமான பாடம் என்னன்னா, தலைவர்களாக இருப்பவர்கள், அறிஞர் பெருமக்களாக இருப்பவர்கள், பெருமானார் கற்றுக் கொடுத்த பாடம் தான் மட்டுமல்ல, தன்னை சுற்றியுள்ள தோழர்களிடத்திலே கூட, சமுதாயத்திலே கூட அவர்கள் உள்ளத்தில் தவறான எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடாது. அதை தெளிவுபடுத்த வேண்டும். அவர்கள் உள்ளங்களை கலங்கடிக்காமல் உள்ளத்தை பரிசுத்தமாக வைக்க வேண்டும். பெருமானார் சஹாபாக்களை கற்றுக் கொடுத்த பாடம் சங்கை கொடுத்தான் அல்லாஹ் நடிகார்களே. எனவேதான் இதெல்லாம் மிக முக்கியமான நாம் பெருமானாருடைய வாழ்க்கையில் படிக்க வேண்டிய விஷயங்கள்.
ஒரு சந்தர்ப்பத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில சஹாபாக்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு இருக்க சமயத்துல பெருமானார் சொன்னாங்க, இப்ப பாருங்க, கொஞ்ச நேரத்துல ஒரு தோழர் வருவார், அவர் சொர்க்கவாசின்னு சொன்னாங்க. சஹாபாக்களுக்கு ரொம்ப ஆர்வம், அது யாரா இருப்பாங்க, நபியின் வார்த்தையாலேயே சொர்க்கவாசின்னு சொல்லப்பட்டவர். வெயிட் பண்ணி பார்த்தாங்க, ஒருத்தர் வந்தாரு, ஒது செஞ்சு விட்டு தாடியை கோதிய வண்ணமாக, தண்ணீரை துடைத்த வண்ணமாக, செப்பலை இடது கை இடது கையில சுமந்துட்டு வந்தாரு. வச்சாரு, சபையில உட்கார்ந்துட்டாரு, முடிஞ்சிருச்சு. இரண்டாவது நாள் பெருமானார் சஹாபாக்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அப்பவும் சொன்னாங்க, இப்போ ஒரு நபர் வருவாரு பாருங்க சபைக்கு, அவர் சொர்க்கவாசின்னு சொன்னாங்க. இரண்டாவது நாள் பார்த்தாங்க, அதே நபர் வராரு. அதே மாதிரி ஒது செஞ்சுட்டு தாடியை கோதிய வண்ணமாக, தலை துடைத்த வண்ணமாக, செப்பல்களை இடது கையால் சுமந்த வண்ணமா வராரு. சஹாபாக்கள் பார்க்கறாங்க. மூணாவது நாள் மூணாவது நாள் பெருமானார் சொல்றாங்க, இப்போ ஒரு நபர் வருவாரு பாருங்க, அவர் சொர்க்கவாசின்னு சொல்றாங்க. சஹாபாக்களுக்கு திரும்பி பார்க்கறாங்க எல்லாரும், அதே நபர் வராரு. அதே நபர் வந்தாரு, உதவி செய்தாரு, தாடியை கோதி விட்டார், தலையை தொடச்சாரு, செப்பல்களை இடது கையால கொண்டு வந்து ஓரமா வச்சுட்டு சபையில உட்கார்ந்துட்டார். இந்த காட்சியை அப்துல்லாஹி இப்னு அம்ர் இப்னு ஆஸ் பாக்குறாங்க. யார் அவர் மூணு நாளா பெருமானார் கையில் சர்டிபிகேட் வாங்க சொர்க்கவாசி, என்னடா பெரிய அமல் செய்வாரு, ஒரு பெரிய ஆபிதா இருப்பாரோ, நோன்பாளியா இருப்பாரோ, பெரிய பெரிய கொடைவள்ளலா இருப்பாரோ, என்னவா இருப்பாரு தெரிஞ்சுக்கணுமே, என்ன செய்யறது? சபை முடிந்தவுடன் அந்த தோழருக்கு பின்னால ஃபாலோ பண்ணி போனாரு. யாரை பெருமானார் சொர்க்கவாசி என்று சொன்னார்களோ அவருக்கு பின்னால போனார். அவருக்கு பின்னால போயிட்டு சொன்னாரு, இது மாதிரி தோழரே, எனக்கும் எங்க வாப்பாக்கு சண்டை, நானும் என் வாப்பா கிட்ட சத்தியம் பண்ணிட்டேன், மூணு நாள் வீட்டுக்கு வர மாட்டேன் சத்தியம் பண்ணிட்டேன், மூணு நாள் எங்க போறதுன்னு தெரியல, அதனால நீங்க அனுமதி கொடுத்தா உங்க வீட்டுல நான் தங்கிக்கிறேன்னு சொன்னாரு. அவர் பார்த்தாரு, சஹாபி, அல்ஹம்துலில்லாஹ், பெருமானாருடைய தோழர், தங்கிக்கிங்க மாஷா அல்லாஹ். மூணு நாள் வந்து படுத்துட்டாரு. படுத்து தூக்கம் வரல. இவர் சொர்க்கவாசின்னு சொல்ற அளவுக்கு என்ன செய்யறாரு பார்த்துட்டே இருந்தார். அவர் வந்தார், ஒழு செஞ்சாரு, இரவு வேலையை முடிஞ்சு படுத்து தூங்கிட்டார். அல்லான்னு இன்னும் சொல்ல போனா தஹஜ்ஜத் கூட எந்திரிக்கவே இல்லை, தஹஜ்ஜத் கூட எந்திரிக்கல. இடையில எப்பயாவது முழிச்சா அப்படி புரண்டு படுத்தாருன்னா சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் மட்டும் சொல்றாரு, அவ்வளவுதான். பெருசா இபாதத்துல அவங்க இல்ல. ஃபஜ்ருக்கு எந்திரிக்கிறார், ஃபஜ்ருக்கு போயிடுறாரு. ரெண்டாவது நாள் கவனிச்சார் என்ன செய்யறாருன்னு. ரெண்டாவது நாளும் சேம் அதே தான், வராரு, படுக்கிறாரு, தூங்குறாரு, கால் ஃபஜ்ருக்கு எந்திரிச்சு போறாரு. மூணாவது நாள் பார்த்தாரு, மூணாவது நாள் அதேதான், வராரு, படுக்கிறாரு, தூங்குறாரு, காலையில ஃபஜ்ர் தொழுகைக்காக எழுந்து செல்கிறார். மூணு நாள் முடிஞ்சிருச்சு. இப்ப இந்த அம் அப்துல்லா அமர் ஆஸ் சொன்னாரு, மூணு நாள் முடிஞ்சிருச்சு, நான் வந்த வேலை கிளம்பி நான் போறேன்னு சொல்லிட்டு பொறுக்க முடியல சொல்றாரு. சொல்லிட்டாரு, வாய் திறந்து சொன்னாரு, ஒன்னும் இல்ல வாப்பா, எனக்கு என் தந்தைக்கு சண்டைலாம் ஒண்ணும் இல்ல, ஆனா விஷயம் என்னன்னா, நீ மூன்று நாள் மஜ்லிஸுக்கு வந்தாய், நீ வருகின்ற மூன்று நாளும் பெருமானார் உன்னை சொர்க்கவாசி என்று சொன்னார்கள். அப்படி என்னதான்ப்பா பெரிய அமல் செய்யணும்னு பார்க்க வந்தேன், பெருசா நீ ஒண்ணுமே செய்யலை வாப்பான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். இவர் திரும்புகின்ற பொழுது அந்த தோழர் கூப்பிட்டார், இங்க வாங்க, நான் பெருசா ஒன்னும் செய்யல, நீங்க சொல்றதுதான் உண்மை, என்னிடத்துல பெரிய அமல்கள் ஒன்றும் இல்லை, ஆனால் இரண்டே இரண்டு விஷயங்கள் மட்டும் என்னிடத்தில் எப்பொழுதும் உறுதியாக இருக்கும் சொல்லிட்டு அந்த விஷயத்தை சொன்னாரு. கைர அன்னி லா அஜிது ஃபீ நஃப்ஸி லி அஹதின் மினல் முஸ்லிமீன கிஷ்ஷன். முதல் விஷயம் சொன்னாரு, என் உள்ளத்தில் காலையிலும் மாலையிலும் எந்த நேரத்திலும் எந்த முஸ்லிமான அடியானை பற்றியும் கள்ளம் கபடத்தை வைத்துக் கொள்ளவே மாட்டேன். யாரை பத்தி நினைக்கிற வேலை எனக்கு கிடையவே கிடையாது. ஒண்ணு. இரண்டாவது சொன்னார், வலா அஹ்சுது அஹதன் அலா ஹைரின். அல்லாஹ் யாருக்காவது நலவை கொடுத்திருந்தான்னா, உலகத்துடைய பாக்கியத்தை கொடுத்திருந்தான்னா, அதை கண்டு நான் ஒரு பொழுதும் பொறாமைப்படவே மாட்டேன். அவருக்கு அல்லாஹ் காரை கொடுத்திருக்கிறான், பங்களா கொடுத்திருக்கான், கோடியை கொடுத்திருக்கிறான், பணத்தை கொடுத்திருக்கிறான், பைக் கொடுத்திருக்கிறான், ஐபோன் கொடுத்திருக்கிறான், எதை வேணா கொடுக்கட்டும். அல்லாஹ்வுக்கு ஆண் வாரிசு கொடுத்திருக்கிறான், பெண் வாரிசு கொடுத்திருக்கிறான், எதை அல்லாஹ் கொடுத்தாலும் யாரை கண்டும் நான் பொறாமைப்பட்டதில்லை, யாரை பற்றி நான் கள்ளம் கபடத்தை உள்ளத்தில் வைத்துக் கொள்ளவில்லை. என் உள்ளம் அது தூய்மையானதாக வைத்துக் கொள்வேன். இவ்வளவுதான். அந்த சஹாபி சொன்னார் லாஸ்ட் வார்த்தை, என்னப்பா சாதாரணமா சொல்லிட்ட, ஹாது ஹில்லத்தி பலகத் பிக, நீ இந்த பட்டத்திற்கு தகுதியா மாறினதே இந்த குணம் தான்ப்பா, இது சாதாரணமா வராது என்று சொல்லிவிட்டு அந்த சஹாபி திரும்பி போறார். சபை கொடுத்தான் அல்லாஹ் நடிகார்களே, நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய மாணவர்கள் உள்ளத்தால் பரிசுத்தமானவர்கள். யாரை பற்றியும் எந்த ஆபாசம், எந்த விதமான அசிங்கங்கள், எந்த விதமான குரோதங்களை விட்டும் முழுமையாக உள்ளத்தை பரிசுத்தமாக வைத்தவர்கள். கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அலி ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாருடைய காலத்திற்கு பின்பாக கருத்து வேறுபாடு ஏற்ப- ஏற்படுகிறது. சஹாபாக்கள் ரெண்டு கருத்து வருது, ரெண்டு கூட்டமா பிரிகிறாங்க. இதை முனாஃபிக்குகள் பயன்படுத்தி கொண்டு ரெண்டு கூட்டத்தாருக்கு மத்தியில சண்டை உருவாக்குறாங்க. அலி ரலியல்லாஹு ஒரு புறம், இன்னும் சில சஹாபாக்கள் இந்த புறம் எதிரில். அப்படி ஒரு சண்டை நடக்க ஆரம்பிக்கின்றது. சண்டை நடக்கிற அந்த போர்ல சில சஹாபாக்கள் யதார்த்தமாக சூழ்நிலை வாய்ப்பாக கொல்லப்படுறாங்க. கொல்லப்படுற சமயத்துல அதுல அலி ரலியல்லாஹுடைய நெருக்கமான ஒரு தோழர் தல்ஹா இப்னு உபைதுல்லா, அவர் எங்க இருக்காருன்னா அலி ரலியல்லாஹுடைய கருத்துக்கு நேர் மாற்றமா இருக்கிறார், நேர் எதிரில் இருக்கிறாரு. இப்ப போர் முடியுது. போர் முடிஞ்ச உடனே அலி ரலியல்லாஹு யார் யாரெல்லாம் கொல்லப்பட்டாங்கன்னு சொல்லி பார்க்க வராங்க. பார்க்க வர சமயத்துல ஒரு கணவாய், கணவாயுடைய பகுதியில் கொல்லப்பட்ட நிலையிலே தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. பார்த்த உடனே கண்ணுல தண்ணி வருது. பார்த்த உடனே கண்கள்ல தண்ணி. அவர் கன்னத்திலே இருந்த அந்த மண்களை துடைத்து விடுகிறார்கள். கண்கள் கண் கண் தண்ணீரோடு தொடர்ச்சி ஒரு வார்த்தை சொன்னாங்க. வரலாற்று ஆசிரியர்கள் மறக்காத ஒரு வார்த்தை, அசீதுன் அலைய அபா முஹம்மத் பி அன் அராக முன்ஜமிலன் ஃபில் அவ்தியதி தஹ்த நுஜூமி ஸமா. இந்த வானத்தினுடைய நட்சத்திரங்களுக்கு கீழாக கணவாயிலே இறந்து கிடக்கிற இதோ முஹம்மதின் தந்தை தல்ஹா இப்னு உபைதுல்லா, இதற்காக நான் கனத்தமான வருத்தத்தை தெரிவிக்கிறேன் சொல்லிட்டு கடைசியா சொன்னாங்க, வ இலல்லாஹி அஷ்கு அஜ்ஸி வ உப்ரி. என்னுடைய கடுமையான ரகசியங்கள், கடுமையான வேதனைகளை, கவலைகளை உங்களுக்காக நான் சமர்ப்பிக்கிறேன், அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறேன். கண்ணீர் விட்டுட்டு போனாங்க. தனக்கு எதிரில் போராடியவர், தன்னை கொலை செய்ய வேண்டும் என்று போராடியவர் கருத்தில் எதிரில் இருந்தாரே தவிர உள்ளத்தில் எதிரில் இல்லை.
கருத்தில் தான் முரண்பட்டார்களே தவிர உள்ளத்தால் முரண்படவில்லை. இன்னைக்கு அதான் பிரச்சனை. கருத்தில் முரண்படுவது யதார்த்தம், ஆனால் உள்ளத்தில் அவர்கள் என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்கள். உள்ளத்திலே வெறுப்பு இருக்கக்கூடாது, அவர்கள் மீது அன்பு இருக்க வேண்டும். ஏன்? வேறுபாடு என்பது கருத்தில் மட்டும்தான், உள்ளத்தில் இல்லை. இப்படிப்பட்ட பிள்ளைகளை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்த்தெடுத்தார்கள். எனவேதான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வதை போல, இல்லாமன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம், அடியார்களே ஒரே ஒரு விஷயத்தோடு விஷயத்தோடு அல்லாஹ்விடத்திலே வாருங்கள், நீங்கள் உங்கள் உள்ளத்தை பரிசுத்தமாக வைத்த நிலையில் மட்டும் அல்லாஹ்விடத்திலே வாருங்கள், அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்த தயாராக இருக்கிறான். கள்ளம், கபடம், குரோதம், பொறாமை எண்ணங்கள், சூழ்ச்சி எண்ணங்கள், அதே போல் ஆபாச எண்ணங்கள், முகஸ்துதியான எண்ணங்கள், எதெல்லாம் உள்ளத்தின் நோயாக இருக்கின்றதோ அத்தனையும் நாம் பரிசுத்தப்படுத்துவோம். அல்லாஹுடைய பார்வையில் நாளைக்கு கல்பே சலீமுடைய அடியார்களாக நாம் நாளை மறுமையில் அல்லாஹை சந்திப்போம். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு நசீபாக்கி தருவானாக. வாழ்கின்ற காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து பரிசுத்தமான உணர்வுகளோடும் பரிசுத்தமான உள்ளத்தோடும் வாழ்ந்து மரணிக்கின்ற பாக்கியத்தை நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.